Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கார சாரமான ஒரு நாட்டுக்கோழி பெப்பர் சுக்கா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூணு மிளகா வத்தலை வந்து கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அதான் நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நம்ம வந்து தட்டி அப்படியே சேர்த்துருக்கோம். மிளகா ஃப்ளேவருக்காண்டி ஒரே ஒரு மிளகா மட்டும்தான். இப்போ நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் நல்லா வதக்கி எடுத்துருவோம். இது சிம்பிள் ரெசிபிங்க, அதிகமான மசாலா எதுவுமே நம்ம மிக்ஸ் பண்ண போகிறது கிடையாது, ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ ஒரே ஒரு தக்காளி சின்னது, அதை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். போதும், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ கறியை சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ கறி நம்ம நாட்டுக்கோழி நல்லா மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்குருவோம். இந்த நாட்டுக்கோழியில் வந்து அந்த பெப்பர் நல்லா இறங்கி அந்த சாறை கூட நம்ம தனியாக எடுத்து குடிக்கலாம். நல்லா சூப்பு போலவே நல்லா நம்மளுக்கு காரசாரமான ஒரு சூப்பு கிடைக்கும். நாட்டுக்கோழியை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மஞ்சள் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா காரசாரமான நாட்டுக்கோழி வேணுங்கிறதுக்காண்டி நம்ம மிளகாத்தூளையும் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வெந்து அதுலேருந்தே தண்ணி வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். முதையே சேர்த்தணும்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி அதிகமாக சேர்த்துருவோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அதுலேருந்தே தண்ணி பாருங்கள், ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி வந்திருக்கும். இதுக்கு தண்ணி கம்மியாக தான் சேர்க்கணும். நம்மளுக்கு வந்து சுக்கா போல் நம்ம எடுக்க போகிறோம், அதனால் வந்து தண்ணி அளவாகவே சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்ச மசாலா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம். இப்போ அதையும் நல்லா கலந்து விட்ருவோம். இந்த தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ மூடி போட்டு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு விட்டாலே போதும், நல்லா வெந்து வந்துடும் நம்மளுக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்குறோம். கறியெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு.
நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா இது பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லா ட்ரையாக கிடச்சிரும் சுக்கா போல். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் வந்து சீரகமும் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் அந்த பொடியை கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நல்லா கலந்து விட்டு அவ்வளோதான், இறக்கிடலாம். சூப்பரான பெப்பர் சுக்கா, நாட்டுக்கோழி பெப்பர் சுக்கா நம்மளுக்கு கிடச்சிருச்சு. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை வந்து நம்மளுக்கு தேங்காய் சோறுக்கு வந்து நம்ம தொட்டுக்க இதை வந்து பண்ணியிருக்கோம். இதுக்கு ரெண்டுக்கும் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தாலே தெரியும் பாருங்கள். சுக்கா அப்படியே வெறும் வாயிலே கூட வச்சு சாப்பிட்றலாம் நம்ம, அப்படியே ஸ்நாக்ஸ் போல். ஆனால் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். நம்ம பெப்பரு, மிளகாத்தூள், மிளகா வத்தல் எல்லாம் சேர்த்துருக்கோம். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.